அல் மர்உ மஅ மன் அஹப். யார் ஒருவன் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு தான் இருப்பான். மரணித்தால் யாரோடு இருக்கலாம்? ரசூலோடு இருக்கலாம். நாம் மரணித்தால் யாரை பார்ப்போம்? யாரை நேசிக்கிறோமோ அவர்களோடு நாம் இருப்போம். யாரை நாம் நேசிக்கிறோம்? சொல்லலாம் நாவுகளால், நான் அல்லாஹுடைய தூதரைத்தான் நேசிக்கிறேன் என்று. நேசம் என்பது சொல்லல்லவே, அது செயலாயிற்று. நேசம் என்பது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி கூறுவதில்லையே. நேசம் என்பது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாவை வாழ்வுபடுத்ததாயிற்று. வாழ்க்கையில் ரசூல் இல்லாமல் யாரை நாளை மறுமையில் பார்க்க முடியும்? நாம் மரணித்தால் யாரோடு இருப்போம்? நம் மனைவியை நேசிக்கிறோமா? மனைவியோடு இருந்து விட்டால் சொர்க்கம் கிடைக்குமா? பிள்ளைகளை நேசிக்கிறோமா? பிள்ளைகளோடு இருந்து விட்டால் சொர்க்கம் கிடைத்து விடுமா? யாரை நேசிக்க வேண்டும்? எம்முடைய உள்ளங்கள் யாரை வாழ்வாக கொள்ள வேண்டும்? யாரை நோக்கமாக கொள்ள வேண்டும்? அந்த ரசூலை. அந்த ரசூல் யார் என்றே நமக்கு தெரியாது. உண்மைதானே? அந்த ரசூல் யார் என்றே நமக்கு தெரியாது. அவருடைய வரலாற்றை நம்மில் படித்தவர்கள் எத்துணை பேர்? உலகம் பிரமிப்பாக பார்க்கிறது. உலகம் பிரமிப்பாக பார்க்கிறது. 100 தலைவர்களை பட்டியலிட்ட ஒரு புத்தக ஆசிரியர் சொன்னார், அப்படி ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழவே இல்லை. குடும்பத்தோடு ஆட்சியை நிர்வகித்துக் கொண்டு, பொருளாதாரத்தை நிர்வகித்துக் கொண்டு, சமூகத்தை வழிநடத்தி, தோழர்களை வழிநடத்தி, மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் கடமைகள் செய்து, அரசியலை நிர்ணயித்து, ஆட்சியை நிர்ணயித்து, போர்க்களங்களில் கலந்து கொண்டு, சமூகம், அரசியல், குடும்பம் என எல்லா துறைகளிலும் இருந்த ஒரு தலைவரை இவரை போன்று உலகம் காணவில்லை. நான் கிறிஸ்தவன், இயேசுவை பின்பற்றக்கூடியவன், இருந்தாலும் முஹம்மதிற்கு தான் முதலிடம் கொடுக்கிறேன் என் புத்தகத்தில் என்று 100 தலைவர்களுடைய பட்டியலை இட்ட அந்த ஆசிரியர் கூறினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.